சுவானி, நீ எந்த துணி போட போற?
ஏன் பட்டி, நான் அந்த சாரியை தான் போட போறேன்.
சரி, எதையும் போடு. பிங்க் கலரா?
ஆமா.
சரி, அப்ப நானும் பிங்க் போடியா? அம்மாவும் பிங்க் தானே போடியா?
ஆமா.
ஏட்டி, கிளம்பிட்டியலா? இல்லம்மா. சீக்கிரம் போங்க டி. ஆ சரி. சுவானி, நான் முதல்ல போறேமோ.
ஆ, ரொம்ப சௌரியம். யார் முதல்ல ரூம்குள்ள போறாளோ அவிய தான் முதல்ல. பே.
Please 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 Swani.
ஏய் தொலை போ.
Thank you Swani.
இப்பவே தூக்கமா வருது. இனி கோயிலுக்கு போய்.
ஏட்டி, எப்பவுமே முதல்ல நீங்க தானே டி ரெடி ஆவிய? இப்போ நானே ரெடி ஆகி முடிஞ்சாச்சு. நீ என்ன இங்க சோஃபால உட்காந்துருக்க?
எம்மா, பிங்கி இவ்வளோ இருக்காளாம்மா.
சரி, அவ வந்த பிறகு நீ போனா?
ஆ.
எம்மா, என் பிறந்த நாளுக்கு போட்டதுமா, இப்பதான் அடுத்த போடியே. ஏம்மா போவோமா? நெல்லு டீ, சுவானி துணி மாத்தாண்டாமா. வா டி, சீக்கிரம் துணி மாத்திட்டு.
பாட்டி எங்க? நான் துணி மாத்துவேன், எனக்கு தெரியும்.
எம்மா, எவ்வளோ நேரம் ஆகும்? 2 மணி ஆகும் மக்களே. 2 மணியா? சரி, நாளைக்கு காலையில சீக்கிரம் ஒன்றும் எழுப்பிட்டு இருக்கப்படாதுன்னு. சரி. அப்பா எங்க? அப்பாக்கு இப்பவும் வேலை இருக்குதாம், அதான் வரல.
எம்மா, நான் எப்படி இருக்கேன்?
சூப்பரா இருக்க. அப்பனா நீயும் நல்லாதாம்மா இருக்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்கம்மா.
ஏட்டி, யாராவது ஒருத்தர் சொல்லு, யாராவது ரெண்டு பேர் சொல்லு, மூணு பேர் சொல்லுன்னு இப்படி சண்டையை தொடங்கி விட்டேன்னு வச்சுக்க, பல் அவ்வளோத்தையும் கழட்டி எடுத்துருவேன்.
ஏம்மா, நான் யாராவது ஒருத்தர் தானே சொல்ல சொன்னேன்.
ஒருத்தர் சொன்னாலும் ஒருத்தர் சண்டைக்கு வருவியா? ரெண்டு பேரும் சொன்னாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டைக்கு வருவியா? ஒருத்தர் இல்லைனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு தானே சண்டைக்கு வருவியா? ஒருத்தர் சொல்லு, ரெண்டு பேர் சொல்லுன்னு வாயை மூடிட்டு இரு. செத்துறாத அப்படியே. ஈ ஈன்னு இழுக்கியா. உன்னையும் சேர்த்துதான் டி, மூச்சு முட்டி செத்துறாத. ஒரே வீட்ல எது சத்தம் கேக்குதா? இந்த வீட்ல மட்டும்தான் ஃபுல்லா சத்தம். ராத்திரி நேரம், காலை நேரம், மத்தியானம், சாயந்தரம், அவ்வளோ நேரமும் சத்தம். ஏட்டி, கோயிலுக்கு போண்டாமா டி, இப்படியே இருக்கிறியா? போங்கட்டி பின்ன. அந்தால போய் தொலைஞ்சிரியும். தொலைய போறியா? தொலைய போறாளாம். போங்கட்டி அங்க, பார்த்துட்டு நிக்கியாவ. ஏட்டி, செட்டு பல்ல கழட்டி எடுத்துருவேன், போங்க.
எக்கு, எல்லாரும் வாங்குக்கு.
பாரு கிளாரா, கோயிலுக்கு போற நேரத்துல இருந்து சண்டை போடியாவ.
சரி விடுங்க, போவோம். நேரம் ஆச்சுல்ல.
சரி கிளாரா, போ.
லட்சுமி அக்கா, பிங்கி, சோனி, ஹாப்பி ஈஸ்டர். நான் அப்படி என்ன செஞ்சுட்டேன்? எல்லாரும் சிரிக்கிறியா? தூக்கம் வருதுப்பா.
Happy Easter.
சரிக்கா, அப்ப நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ, சரி கிளாரா.
ஜிங்கு நம்ம நீ, ஜிங்கு நம்ம நீ, சிரிச்சு போட்டா வந்தல ஆனி. என்ன எல்லாரும் சிரிச்சுட்டே இருக்கிறிய? எல்லாருக்கும் லாஃபிங் டிசீஸ் வந்துட்டோ?
ஒன்றும் இல்லம்மா, நீ போ.
சரி. கிளாரா வர்றா, கதற விட போறா.
சும்மா இருட்டி.
என்ன சோனி? ஒன்றும் இல்லை, போங்க. இவ்விய நம்மள மெண்டல் ஆக்கிடுவாவ போலயே. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
சரி வாங்க மக்களே, துணியை மாத்திட்டு படுப்போம்.
எட்டி நில்லு, நேத்து முதல்ல நீ தானே போன, இப்ப நான் தான்டி முதல்ல போவேன்.
யார் முதல்ல ரூம்குள்ள போறாங்களோ அவியலுக்கு தான் போட்டி கிறுக்கி.
வீணா சண்டை இழுக்காத. கதவையா பூட்டிட்டு போற? வெளியே தானேட்டி வந்தாகணும். வந்து அடி வாங்கி சாவு.